எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் கண்டிப்பாக வாங்கி கொடுப்போன்னு சொல்லியிருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 766க்கு 766 நம்ம கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங். இந்த மாதத்தோடைய ஜூலை மாதத்தோடைய 4வது வின்னிங், அது 10ஆம் தேதிக்குள்ளே ஒன்று வரணும். 2 நாளைக்கு மட்டும் தாங்க சொல்லியிருந்தோம். குழுக்கள் மாறி மாறி வந்திருந்து இருந்தாலும் நம்ம guessing எடுத்து சூப்பராக கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தா என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 7, பி போர்டில் 6, சி போர்டில் 6, சரிங்களா? அந்த 6 6 அப்படின்றதான் நம்ம மேலேயே எடுத்து கொடுத்துருந்தோம். டாப் மோஸ்ட் நம்பர்லேயே நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம் 6 6ன்னு. சிங்கிள் போர்டில் நமக்கு ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா 3D number பார்த்தீங்க அப்படின்னா 766 கொடுத்துருக்கோம், 166 கொடுத்துருக்கோம், 716 கொடுத்துருக்கோம், சரிங்களா? சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த மாதத்தோடைய 4வது வின்னிங், சரிங்களா? இப்போ நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். நேற்று ரிசல்ட் இன்றைக்கி வந்தனால வீடியோ போட முடியல, சரிங்களா? இன்றைக்கி 1:30 தான் கொடுக்குனாங்க, அதனால் வீடியோ போட முடியலைங்க. இருந்தாலும் சொல்லியிருந்தோம் 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் வரும், கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, சொல்லி வச்சு 3D தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 766 ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 66 76 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 766 166 716 766 சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் செம்மையாக சரவடியாக தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சொன்னோம், செஞ்சு கொடுத்துருக்கோம். 10ஆம் தேதிக்குள்ளே ஒன்று வரும். ஏன்னா நமக்கு தெரியுங்க, ஏன்னா ஒரு மாதத்தில் 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் வரும். அதனால் நம்ம சொல்லியிருந்தோம் இன்னும் ஒரு வின்னிங் கண்டிப்பாக 10ஆம் தேதிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி அமைஞ்சிருக்கு. போர்டு செட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மாதிரி மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா? லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம guessing எடுத்து எது யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இது எம்சி guessing குரூப்பில் கொடுத்தவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்பு. அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
இன்றைக்கி எங்கே வீடியோ போட்டேன்னுலாம் கமெண்ட் பண்ணிட்டுக்காதீங்க, சரிங்களா? முதல் இந்த வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் அது புரியும். நம்ம இன்றைக்கி 1:30 மணிக்கு தான் ரிசல்ட் வந்துச்சு. நம்ம எடுத்து வீடியோ போகிறதுக்குலாம் டைமிங் இல்லைங்க அடுத்த நாளுக்கு. ஆனால் எம்சி guessing கொடுத்தா முழுக்க முழுக்க கொடுத்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 166 இருக்கும். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 66 76 கொடுத்துருப்போம். சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருப்போம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா 766 அப்படியே கொடுத்துருக்குங்க, சரிங்களா? மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஜூலை மந்தோட நாலாவது வின்னிங். இந்த நாலாவது வின்னிங்க்கு நான் முந்தா நாள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் வரும், பயன்படுத்திக்கோங்க பயன்படுத்திக்கோங்கன்னு அழுத்தி அழுத்தி சொன்னேன். அந்த வின்னிங்கை நான் தட்டி தூக்கி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 1:30 மணிக்கு கொடுத்த ஒரு guessing கூட நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்துருந்தோம். 124க்கு நம்ம 1 2 அந்த மாதிரியான நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? லிமிட்டாக தான் எடுத்து கொடுத்துருந்தோம், 4-5 தான் எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்துருந்தது அதுலேயும், சரிங்களா? அதை விட இதில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து நான் ஃப்ரீயாக guessing தான் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு தான், நீங்களும் ஃப்ரீயாக பண்ணுறதா. ஒன்று வந்து லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் 7, பி போர்டில் 6, சி போர்டில் 6, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் சொல்லியிருந்தேன் 6ஆம் நம்பர் தான் வருது, அது கூட 7ஆம் நம்பர் வருதுன்றது சொல்லியிருந்தேன், வாய்ஸ் போட்டிருக்கேன் எம்சிகே சிங் குரூப்பில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3D number ABC 3D நம்பரில் 766 166 716 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 66 76 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங்கை தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 3D ABC பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அதை நான் போடல, ஏபிசி ஜஸ்ட் மிஸ்னு இருக்குது, ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க், இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.